பாசமா இருக்கணும்னு சொன்னேன். இதுக்கெல்லாம் நீதான் காரணம். ஆமா, நான் தான் காரணம்.
ஆமா.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 2 ரிலீஸ் ஆயிடுச்சு. ப்ரோமோ ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம விஜய் பார்வதிக்கும் Sabari அவர்களுக்கும் தான் சண்டை வர மாதிரி காமிக்கிறாங்க. பட் ஆனா அது உண்மையாவே சண்டை போறாங்களா இல்ல ஃபேக்கா சண்டை போறாங்களான்னு தெரியல. எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கானுங்க. இது என்னடா கண்டென்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரோமோல காமிச்ச அதே மாஸ்க் டாஸ்க் தான் இப்பயும் போயிட்டு இருக்கு. ரவுண்ட் 2 போது போல. ரவுண்ட் 2ல நம்ம விஜய் பார்வதி வந்து Sabari அவர்கள் வந்து தூக்கிட்டாப்புல. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்தோன்னே சொல்லியிருப்பேன், விஜய் பார்வதியோட போட்டோ எந்த ஒரு ஸ்லாட்லயுமே இல்ல, அதனால விஜய் பார்வதி வந்து வெளியே போயிட்டாங்க இந்த டாஸ்க்ல இருந்து அப்படின்னு நினைச்சேன். அது உண்மைதான். Sabari தான் வந்து விஜய் பார்வதி தூக்கியிருக்காப்புல. அதுதான் வந்து காண்டான நம்ம விஜய் பார்வதி வந்து, ஏண்டா நீ என் மேல பாசம்லாம் வச்சிருக்கேன்னு சொன்னி, அதெல்லாம் பொய் போல, ஏண்டா இப்படி பண்ற, என்னையா அப்ப பர்சனல் வெஞ்சன்ஸ் உனக்குள்ள இருக்கு, அதை வெளியே காமிச்சிக்காம ஒரு கேம் ஆடுற போல அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து உடனே நம்ம திவாகர் அவர்கள் வந்து எங்க இருந்து வந்தாருன்னே தெரியல, விஜய் பார்வதிக்கு எதனா ஒண்ணுனா உடனே திவாகர் வந்துடுறாப்புல. அவர் வந்து அப்போ பர்சனல் வெஞ்சன்ஸ்ல தானே பண்ற நீ, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் எகிர்றாப்புல. அதுவும் காமெடியா தான் சிரிச்சுட்டே பண்றாங்க. அது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. அப்ப நம்ம உடனே வந்து விக்ரம் வந்து உடனே சொல்றாரு, ஆமா பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் என்ன அப்படின்றாரு. நம்ம Sabari வந்து ஆமா பர்சனல் வெஞ்சன்ஸ் தான், அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கோவத்துல சொல்றாங்க. இவங்க வந்து இதை சும்மா பண்றாங்களா இல்லைன்னா உண்மையிலே அடிச்சுக்கிறானுங்கனாலே புரியல. ஏன்னா வந்து ப்ரோமோல ஒரு சில இடத்துல சிரிக்கிறானுங்க, ஒரு சில இடத்துல கோவமா பேசுறானுங்க. அதனால லைவ்ல அது ஃபுல்லா வந்தோடனே தான் நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் பார்வதி வந்து இந்த வீட்டுல நிறைய பேர் கூட சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சொல்லியிருக்கோம். அவங்களோட பிஹேவியர் வந்து பிடிக்கல, அவங்க வந்து சரியா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல வந்து எதனா ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா திவாகரும் விஜய் பார்வதி தான். ஏன்னா அவங்க என்னதான் வந்து எல்லார்கிட்டயும் சண்டை போட்டாலும் அவங்கள நம்மள பிடிக்கலனாலும் இந்த வீட்டை வந்து என்கேஜா வச்சிருக்குது அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் என்ன பொறுத்த வரைக்கும். விஜய் பார்வதி நேத்தும் அதே மாதிரி தான் ஒரு இஷ்யூல வந்து சாரி கேட்கிற மேட்டர் நடந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து கிச்சன்ல வந்து மேல உட்காந்துருக்கும் போது கனி அவர்கள் வந்து கீழே இறங்குன்னு சொல்லி அவங்கள பேசுறதா இருக்கட்டும். இந்த வீட்டுல அப்படி இப்படி பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் கண்டென்ட் கொடுக்குற ஒரே ஜீவன் விஜய் பார்வதியும் திவாகரும் தான். அதனால நம்ம விஜய் பார்வதி என்னதான் வந்து தப்பு பண்ணாலும் அதை வந்து நம்ம சுட்டி காட்டினாலும் அங்க நடக்கிற விஷயங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்குது. கண்டென்ட்ல மட்டும் இல்ல, ப்ரோமோலயும் அவங்க தான் வந்து அதிகமா வந்திருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நாள்லயும் ப்ரோமோ மிஸ் ஆனதே இல்ல விஜய் பார்வதியை பத்தி. அதனால ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்கறதுக்காவது உள்ள ஆள் இருக்காங்க. நிறைய பேர் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, இந்த அப்சரா, அதுக்கப்புறம் கலையரசன், இந்த மாதிரி எல்லாம் இல்லாம அவங்க ஏதோ ஒண்ணு பண்றாங்க. அது வரைக்கும் நம்ம பாராட்டலாம். சரி, ஓகே, இன்னைக்கான ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் இது வந்து சண்டை உண்மையில போடுறாங்களா இல்ல ஃபேக்கா போடுறாங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.